முக்காலம் வளர்ந்துட்டாங்க. நாரத மகர்ஷி எந்த இடத்துக்கு வந்திருக்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களுக்கும் இந்த நாட்டு மக்கள் நல்லாசி பெறக்கூடிய சாமி வாருங்கள் வரவேற்கிறோம்.
வாழ்க தமிழர்களை வளர்க. தமிழர் மரபும் பண்பும் சட்டம் குறையாது. வந்தவர்க்கு தகுந்த முறையோடு வரவேற்பு செய்த உண்மை இதுவரை யாரும் வாழ்த்தை இல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த வருகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் மேற்பாடி நாங்களும் பாவிக்கு சாற்றி நாடினார். தீங்கின்றி நாடலாம் நீங்கள் மும்மாறி மீது ஓங்கு பிரசன ஊடு வேறு பூங்குமணி முதல் பொறிவென்று நெருப்பு தேங்காத விற்கின்ற சிறுத்தமலை பற்றி வாங்க குரலைக்கும் வல்லர் வசுக்கள் நீங்காத செல்லும் முருகு, நீங்காத செல்லும் முருகு, நீங்காத செல்லும் முருகு. அடியார்கள் வாழ், அரங்கநகர் வாழ், சரகுல் நூல் வாழ், கடல் சூழ்ந்த குணங்கள் வாழ். மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியை இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று வார்த்தால் கூட இசை முறைப்படி என்ன சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தால் காலத்தையும் தான் எல்லாத்தையும் சூழ்நிலை அனுசரிக்கணும் அப்படிங்கிறனால சுருக்கமா மங்களமாகவே வாழ்வாயம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா, மனமங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் போல் மகிழ்வாரம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா. திங்களனின் தசிவ சங்கரனின் மகனா, திங்களனின் தசிவ சங்கரனின் மகனா, செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ, செங்கதிர் வேலவனின் திருவருளாக நீ, மங்கள மங்கள மங்களமாகவே வாழ்வாயம்மா. மாதவர் புகழ்ந்து மகிழ்வாரம்மா, மங்களமாகவே வாழ்வாயம்மா. நீ வாழ்க குலவாழ்க குடிவாழ்க. இருந்தோமில் வாழ்வதா விருந்தோம்பி வேளாண்மை செய்தப்பட்டுக் கொண்டார் வள்ளுவர். காரணம் இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக வேண்டும். அது மட்டும் இல்லாது வருகிற வைகளும் ஓங்குவான் வாழ்க்கை பருவந்து பால் என்று விருந்தோம்பலுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த முறையோடு உபசரித்த நீர் வாழ்க. மேலும் உம்மை பற்றிய சகல விவரமும் யாம் இருந்தால் கூட உம்முடைய நாவால சொல்லணும், எம்முடைய செவியால கேட்கணும். அப்புறம் சிறிய ஆவல் கேட்கலாமா? கேட்கலாமா?
கேளுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேட்க வேண்டிய இடத்துல கேட்கணும், தட்ட வேண்டிய இடத்துல தட்டணும்.
சரி,
எல்லா இடத்துலயும் தட்டினா ஓசை வருமா?
எப்படி வரும்? ஒரு கை தட்டணும்னா ஓசை வராது.
அப்ப எல்லா பேரும் சேர்ந்து கட்டினா தான்
ரெண்டு கையில சேர்ந்து தட்டணும்னாத்த ஓசை வரும்.
ஓசை வரும். அப்ப ஈரேழு உலகம் சுத்தக்கூடிய தாங்கள் நடந்தது நடக்க போவது அனைத்தும் உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தாங்க கூட உன்னை பத்தி எல்லா விவரம் தெரிஞ்சிருந்தா கூட தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். விவரம் கேட்டா விவரமா வருமா இல்ல விவகாரமா வரும்னு நீங்க கேக்குறீங்களா?
ஆமா, அப்படிதான் கேக்குறேன். என்ன பண்ணீங்க?
இன்னும் சேட்டையா?
சேட்டதான் சேட்டதான்.
யாரு இடத்துல நீங்க வந்து சேட்டை பண்ணக்கூடாது.
ஓ இடம்னு நீ சொல்ல முடியாது.
அது எப்படி நீங்க என்ன சொல்ல முடியும்?
உங்க அண்ணன் அதை பத்தி பேசிவிட்டேன். சரி, உன் இடமாவே இருக்கட்டும். அப்ப நீ இருந்த வெள்ளம், நான் வந்த வெள்ளம்.
சரி,
இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் நல்லதான், வந்த வெள்ளத்துக்கு சிறப்பு.
அப்ப இருந்த வெள்ளம் இருந்தாதான் வந்த வெள்ளம் வந்து தள்ள முடியும்.
சரி,
அங்க வெள்ளம் இல்லைன்னா இங்க வந்த வெள்ளம் என்ன பண்ண?
இருந்த வெள்ளம் அங்கனேயே கிடந்தோம்னா அது குட்டையா போயிடும்.
யாரு குட்டையா இருக்கு?
அது குட்டையா போயிடும். குட்டையானா அந்த குட்டை இல்ல, நீர்ல இருக்குல்ல குட்டை, அந்த குட்டையா போயிடும்.
ஆமா.
புழு பூச்சி எல்லாம் உண்டாகும். சரியா?
அப்ப நீங்க என்னோட இடத்துல நீங்க சட்டம் போடுறீங்க.
ஏன்னா தூய்மைப்படுத்தணும். தொற்றனை தூருமான கெடிமாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவு அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்லி வச்சிருக்காங்க. அண்ணா பேசும்போது எப்ப
அப்ப ஈரியில் உலகம் சுத்தக்கூடிய தாங்கள் எந்த எல்லாமே வரும் தெரியுமில்ல.
இருங்க, ஆனா அப்புறம் கேட்கிறேன்.
ஆனா தெரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நான் வரவேற்பு கொடுத்தேன், நீங்க எனக்கு வாழ்த்து கொடுத்தீங்க. மங்களமாகவே.
வாழ்வாயம்மா.
அப்ப தீர்க்க சுமங்கலி பவானி யாருக்கு சொன்னீங்க?
நான் அதான் சாவித்திரிட்ட சொன்னேன்.
சொன்னதுனால இங்க என்ன நடந்தது?
எமனை யாருனாலும் பார்க்க முடியுமா?
ஒரு மனிதன் தான் இறந்தா
இறந்தா எங்க போகணும்?
முதல்ல எங்க போவோம்?
முதல்ல எல்லாருமே எங்க போவாங்க? சொர்க்கத்துக்கு தான் முதல்ல போவாங்க.
சொர்க்கத்துக்கு.
சொர்க்கத்துக்கு தான் முதல்ல போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா சாவித்ரி
சாவித்திரி அப்புறம் என்னன்னா யம பட்டணத்துக்கு போயிட்டு யமனோடு வாதாடி யம இறந்த தன்னுடைய கணவனின் உயிரை மீட்டு வந்தார். ஆக என்ன காரணம்? ஆனா அந்த காயத்ரி மந்திரத்தை நான் தான் உபதேசித்தேன், அதை ஏத்துக்கிறேன். ஆனா அந்த மூணு கேள்வியை கேளு அப்படின்னு நான் சொல்லி கொடுப்பேன். அது வந்து அவங்களோட யுக்தி. சரியா? இருந்தாங்க கதை முறைப்படி வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே
வண்டு வழி கற்பனை மாறு தட்டுங்கள் திறக்கப்படும்.
கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் அப்படின்னு சொன்னது யாரு?
முறையோடு கேட்டது யாரு? முறைத்தவர் தட்டினது யாரு?
அப்படி அதுதான் வந்தேன். நீங்க தான் சொன்னீங்க, கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும்.
முறையோடு தட்டினதுனால என்ன கிடைச்சிச்சு? முறை தவறு தட்டினதுனால என்ன கிடைச்சிச்சு?
முறையோட தான் தட்டினா ஒருத்தன்.
முறையோட தட்டினதுனால
முறையோட தட்டினதுனால பொற்கை பாண்டியன் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது ஒரு மன்னனுக்கு.
எங்க? இப்ப சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு,
சோழ நாடு சோறுடைத்து முத்துரைத்து, மறுபடியும் சொல்லுங்க, சேர நாடு வேலமைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துரைத்து.
வேற இப்ப சோழ நாடு சோழ எந்த ஊரு சொல்லுவான்?
தஞ்சாவூர்,
பாண்டிய நாடு முத்துரைத்தனா
மதுரை என்பது
மதுரையில வாழக்கூடிய தெய்வம் யாரு?
அதான் எல்லாருக்குமே தெரியும். அந்த சின்ன பையன் கூட தெரியுங்க, இந்த சின்ன பையன் கூட தெரியும்.
யாரு?
அதான்
உங்களுக்கு தெரியும், உங்கள்ட்ட தான் நான் கேட்கிறேன்.
மதுரையை தூங்காமல் காத்துக் கொண்டிருக்கிறாரே மீனாட்சி. இருங்க மீனாட்சி பத்தி நீங்க பேசிட்டீங்க. ஆக மீனாட்சி முன்னதாக, அதாவது முற்பிறவி என்ன, அவளுடைய பெயர் என்ன, எப்படி பிறந்தார் சொல்லுவா. நான் பாட்டுக்கு ஏன் வழிக்கு தான் நான் போய்கிட்டு இருந்தேன். முன்னேறி எப்படி போகுதோ அப்படிதான் பின்னேறி வரும். இன்னும் கொண்டு போகல.
முன்னேறி எப்படி போகுதோ அது போலதான் பின்னேறி வரும். உங்க வார்த்தை எப்படி போகுதோ அதை தொட்டு தான் நான் பேசிக்கிட்டே வருவேன். மீனாட்சியை பத்தி பேசுறது நீங்க தான், நானும் அதே மீனாட்சியை பத்தி தான் நான் கேட்கிறேன்.
ஆமா.
மீனாட்சியோட முப்பிறவி என்ன, அவள் எப்படி பிறந்தாள், எப்படி வளர்ந்தாள், பிறகு எப்படி மீனாட்சியா மாறினா, அவளுக்கு எப்படி திருமணம் ஆனிச்சு அப்படிங்கிற கதையை சொல்லுவாங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியல தெரியலன்றது.
யாருக்கு? இப்ப நீங்க எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்ப யுகங்கள் எத்தனை?
4 கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம்.
என்னென்ன யுகம்? அப்ப கிரேத யுகத்துல என்ன நடந்தது?
ஹரிச்சந்திர புராணம், ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம் நடந்துகிட்டு இருக்கு.
திரேதாயுகத்துல, துவாபர யுகத்துல, கலியுகத்துல இன்னும் நடந்து முடிய கிடையாது. அப்ப அது வேற கணக்கு.
ஆமா ஆமா.
அப்ப 4 யுகத்துல நீங்க வர்றீங்க. அப்ப எல்லா ஒவ்வொரும் தெரிஞ்சிருந்தா கூட உங்களுக்கு தெரியாம இருக்காது. இப்ப மீனாட்சி வந்து திருமணம் முடிக்கும் போது என்ன கட்டளையிட்டா
என்ன கட்டளைன்னா, அண்ணன் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் தாலியை ஏத்துக்குருவேன்.
வந்தாரா?
வந்தாரு, ஆனா அவரு வரல. ஏன்னா புருஷனும் அவரே.
அண்ணனும் அவனே, புருஷனும் அவனே.
ஏன்னா
அப்ப அழகு ஆத்துல இறங்குறான்னு நம்ம சொல்றோம்ல, எதனால ஆத்துல இறங்குனார்?
ஆமா ஏமா கேள்வி முதல்ல கேட்டது நாம.
நீங்க கேட்கறதுக்கு விளக்கத்தை சொல்றேன். இப்ப நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க, நான் உங்களை தேடி வர கிடையாது.
சரி,
நான் முதல்ல கேள்வி கேட்டா நீங்க விளக்கத்தை சொல்லுங்க.
அப்படி யாரும் எழுதி வச்சிருக்காங்க சட்டத்துல?
அப்படி நீங்க கேட்கறதுக்காக நான் பதில் சொல்லி எழுதி வச்சிருக்காங்க.
ஒரு பதில் இருந்தா தான் கேள்வின்னு ஒன்று பிறக்கும், உண்மைதானே?
ஆமா,
அப்ப பதில் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சதுனாலதான் அந்த கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன். அப்ப நீங்க தான் பதில சொல்லணும். நீங்க சொல்லுங்க. நீங்க கேட்டதுக்கு நான் பதில சொல்லலைன்னா நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். அதே போல நான் கேட்டதுக்கு நீங்க பதில சொல்லலையா நீங்க என்ன பண்றீங்க?
நீங்க நான் கேட்ட கேள்விக்கு நீங்க சரியான விளக்கம் சொன்னா நீங்க கேட்ட கேள்விக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
நீங்க என்ன பண்றீங்க? அம்மா முதல்ல கேள்வி கேட்டது நாம.
நீங்க கேட்டதுக்கே நான் எதிரியா இருந்தா உன்னை ஏத்துக்கணும். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு விளக்கத்தை சொல்றேன்.
ஆமா, நீங்க சரியான பதில சொல்லிட்டா நான் ஏத்துக்கிறேன்.
ஏன்னு
நீங்க சரியான பதில சொல்லிட்டா நான் மட்டுமல்ல இந்த உலக மக்கள் எல்லாம் ஏத்துக்குவாங்க.
முப்பரப்புல எப்படி பிறந்தா அப்படின்னா ஒரு பெண்ணுன்னா வந்து அந்த மீனாட்சி எப்படி பிறந்தான்னு தெரியுங்களா? 3 கொங்கையோட பிறந்தா.
கொங்கைனா என்னம்மா?
அதுக்குதான் இந்த கேள்வி கேட்டீங்களா? இதுவும் சரிதான். தம்பியை சிரிக்கிறத பாருங்க.
கொங்கைனா என்ன?
கொங்கைனா மார்பகம்,
மார்பகம்னா, ஸ்தனம்னா
ஸ்தனம் அதுதானே. நான் தான் அப்புறம் சொல்றேன். அப்புறம் அது அப்புறம் என்னன்னு கேட்டா
என்னம்மா? கொங்கை, ஸ்தனம், மார்பகம், அப்புறம் என்ன வேற என்ன?
ஆமா, வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
ஏன் அந்த வார்த்தை உங்க வாயில வராதா?
வராது சார்,
அப்படி வர வச்சுட்டா,
அப்படி வராது நான் சொல்றேன்.
அப்படி வர வச்சுட்டா
வர வச்சுட்டா நீங்க கேட்ட கேள்விக்கு முழுமையாவே சொல்றேன் நான்.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், ஒரு சிறிய பாட்டு பாடுறேன்.
பாடுங்க.
நான் எந்த இடத்துல விடுறணும் ஒரு பாட்டு பாடுறேன்.
சரி.
நான் எந்த இடத்துல விடுறனோ அதுல எந்த ஒரு இடைவெளி இல்லாம நான் உடனே நீங்க தொடரணும்.
சரி.
மறுபடியும் நீங்க தொடரணும்.
பாடுங்க.
சிவமயமாக தெரிகிறது, சிந்தையில் சிவயோகம் வருகிறது. புவனங்களால் அண்ணாமலையே புவனங்களால் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே நாடிடுதே மனம் நாடிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணா.
அந்த வார்த்தை என்கிட்ட வரணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
நான் என்ன கட்டளை போட்டேன், நான் எந்த இடத்துல விடுறேன்னா அதை தொட்டு நீங்க பாடணும்.
ஆமா,
உடனே இடைவெளியே இருக்கக்கூடாது. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணா.
உங்களை யாரும் வரும். ஏன் அதை கேட்க?
அதுல பேச ஏங்க
ஏங்கப்பா, இதை விவரமா நான் சொன்னாலே என் வாயில நீங்க வர வைக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
அற்புதமான ஒளிபெருக்கி உங்களுக்கு ஒண்ணு தனியா கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒரு தனியா கொடுத்துருக்காங்க. நான் இதுல தான் பேசியிருக்கேன், நீங்க அதுலயும் பேச முடியாது. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே உண்ணா உண்ணா.
முளையான்
வந்துருச்சா இல்லையா?
வந்துச்சு.
அது ஒண்ணும் தவறான வார்த்தையே.
அது என்ன, அது வார்த்தை அங்கே ஒரு சிறப்பு இருக்கு.
அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சாமி பேர் என்ன? அண்ணாமலை. அவருடைய மனைவி பேர் என்ன? உண்ணாமுலை.
ஆமா,
உண்ணாமுலை தான் அதுதான்.
அது உண்ணாமுலையானே அப்படின்னு பாடினாங்க.
அதனால அது தவறான வார்த்தை கிடையாது. எந்த உறுப்புக்கும் பேருமே தவறான வார்த்தை கிடையாது. நம்ம தான் தவறா பயன்படுத்திக்கிறோம்.
இப்ப மீனாட்சி வந்து 3 குங்கையோட பிறந்தா, 3 குங்கையோட பிறந்தாலும் கூட அவ என்ன பண்ணா, ஒரு பெண்ணுக்கு வந்து 2 குங்கை இருக்கலாம், அந்த 3 குங்கை அப்பதான் அவ கவலைப்பட்டாங்க. தன்னோட தாயும் தகப்பனும் கவலைப்பட்டாங்க. அப்ப தன்னோட கல்யாணம் பண்ணிக்க போறவங்க யாரு கண்ணால பாக்குறாளோ அப்பதான் ஒரு குங்கை மறையும்.
நினைக்கிறாளோ ஆசைப்பட்டு.
ஆசைப்பட்டு யார நினைக்கிறாளோ அப்பதான் ஒரு கொங்கை மறையும். அப்ப ஒரு பெண்ணாகப்பட்டவ வந்து எல்லா திறமையோட இருந்தா. அப்ப மீனாட்சியை வந்து தடாகை பிராட்டி.
அது அப்படியே தடாகை பிராட்டி.
அதுக்கப்புறம் தான் மீனாட்சி தடாகை பிராட்டி. 3 கொங்கையோட பிறந்தா யாருனாலையும் வெற்றி பெற முடியல.
அப்பதான் யார்
அப்ப வாயு பகவான்டே சண்டை போட்டா. சண்டை போட்டதால என்னாச்சு, வாயு பகவானை ஜெயிக்க முடியல. அப்ப அவன் என்ன சொன்னா, தடாகை பிராட்டி, நீங்க சரியான வாயு பகவான் நீங்க சொல்றீங்க, ஒரு தாமரை மலரை நான் கீழே வைக்கிறேன், இத கொஞ்சம் காத்தால நீங்க அசைச்சு கொடுத்தீங்கன்னா நீங்க தைரியமான ஒரு வீரன் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு தடாகை பிராட்டி சொன்னா ஒரு தாமரை மலரை வச்சா வாயு பகவானாலையும் வெற்றி பெற முடியல, இந்திரனாலையும் வெற்றி பெற முடியல. அப்பதான் யார பார்த்தா, சிவனை பார்த்தா. சிவனை பார்த்தோட அவ பயப்பட கிடையாது. அந்த 3 குங்கையில ஒரு குங்கை மறைஞ்சது. அப்பதான் தடாகை பிராட்டி என்ன நினைச்சா, தன்னை திருமணம் முடிச்சுக்க போறவங்க இவர்தான் அப்படின்னு அவரை பார்த்து அச்சம் கொண்டு நின்னா.
அப்ப முன் பிறப்புல எப்படி இருந்தா தடாதை பிராட்டி மூன்று கொங்கையோட பிறந்தா இவர் தான் உங்களை திருமணம் முடிச்சுக்க சிவபெருமானை பார்த்தார். அதான் சிவபெருமான். அதுல நீங்க கேட்டதுல இருந்து அதுல இருந்து நான் வந்திருக்கேன்.
என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சொன்னதெல்லாம் சரிதான். எதிரியா இருந்தாலும் நீங்க சொன்னது போல உண்மையை சொன்னா ஏத்துக்கிறோம், நான் ஏத்துக்கிறேன். அதே ஒண்ணு, ஏன்னா மூணு கொங்கையோட பிறந்தா யாரை கண்டு பயப்படாத அஞ்சாவது ஆளு அந்த பெண்மணியார்.
சிவபெருமானை பார்த்து அஞ்சினார்
சிவபெருமான் வந்து எப்படி வந்தாரு? சொக்கநாதராக வந்தார்.
வந்தார்.
சொக்கநாதராக வருகின்ற பொழுதுதான் அவரோட அழகுல மயங்கிட்டார். அப்ப இவர் தான் நமக்கு வந்து வாழ்க்கை துணை அப்படின்னு மனசார நினைச்சிட்டார். நினைத்த உடனேயே அந்த ஒரு மூன்றாவது கொங்கையில ஒரு கொங்கை வந்து என்னாச்சு?
மறைஞ்சது.
மறைஞ்சிருச்சு. ஆக திருமணம் நடக்க போகுது. திருமணம் நடக்க போகுது அப்படின்னாக்கா நான் சொன்னது போல அண்ணன் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான், அதாவது அழகர் வந்து
அழகர் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் திருமணம் முடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி மீனாட்சி கட்டளையிட்டா.
கட்டளையிட்டார்.
அப்ப சொக்கநாதர் பார்த்தாரு. அப்ப நல்ல நேரத்துல திருமணம் முடிக்கணும்.
ஒரு முகூர்த்த காலம்னா 1.5 மணி நேரம் தான்.
ஆமா.
அந்த 1.5 மணி நேரத்துல தான் எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தினாலும் அது வந்து பிராப்தமாகும்.
அப்ப சொக்கநாதர் மீனாட்சி முகத்தை பார்த்தாரு. அப்ப சொக்கநாதரே அழகர் மாதிரி உருமாறி தாலி எடுத்து கொடுத்தாரு.
அப்ப சிவனே பெருமாளாக மாறிய இடம் எது? மதுரை.
மதுரை.
ஆனா மகாவிஷ்ணு சிவனாக மாறிய இடம் எது? குற்றாலம்.
ஆமா,
குற்றால ஈஸ்வரன். இப்ப ஏன்னா என்ன காரணம்னா, ஆரம்ப காலகட்டத்துல குற்றாலத்துல என்ன சாமி இருந்துச்சு? மகாவிஷ்ணு தான் இருந்தார்.
மகாவிஷ்ணு தான்.
அங்க ஏன்னா என்னை போன்ற அத்தன் மால் பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமன்.
அகத்தியர் முனிவர் போனார்.
இந்த ராமத்தை போட்டிருக்கிறவங்க தான் வைணவ சமயம் தான் அந்த சாமியை கும்பிடுவாங்க. யார? மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு
மகாவிஷ்ணு கும்பிடுகின்ற பொழுது அகத்திய முனிவர் என்ன அணிஞ்சிருப்பாரு? உங்களை போல பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை அணிஞ்சிருக்காரு. இந்த அகத்தியார் அங்கே போறாரு. போயிட்டு புனித நீராடி அந்த கோயில போய் தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு கோயிலுக்குள்ள போறாரு. கோயிலுக்குள்ள போனோம்னா நீ எல்லாம் அந்த கோயிலுக்கு வரக்கூடாது, நாங்கெல்லாம் வந்து யாரு? வைணவ சமயம், நீனோ சைவ சமயம்.
பட்டையந்தவனுக்கு இந்த கோயில் அனுமதி கிடையாது. ராமலிங்கவனுக்கு மட்டும்தான் அந்த கோயில் அனுமதி. ராமமா ராமமா
அதுக்கு நாமம் என்றால் வந்து பெயர், நாமம் என்றால் அடையாளம்.
ராமம் என்றால் அடையாளம்.
ஆக அதுக்காகத்தான் அகத்தியர் கேட்கிறாரு.
பட்டையடிச்சு நாமத்தை போட்டது யாரு?
பட்டையடிச்சு
பட்டையடிச்சு நாமத்தை போட்டு பெருமாள் சிலைய சிவபெருமானை நினைச்சு கொட்டு குரு குருன்னு மூணு கொட்டு கொட்டினாரு.
அதான் அகத்தியர். அதான் என்ன காரணம் அப்படின்னா, மூன்று கேள்வி கேட்டார். யாரு? அகத்தியர் கேட்கிறாரு. ஒரு மூன்று கேள்வி கேட்கிறேன், அந்த மூன்று கேள்விக்கு நீங்க பதில சொல்லிட்டீங்கன்னா நான் இப்படியே திரும்பி போயிடுறேன்.
என்ன கேள்வி கேட்டாரு?
ஆனா அந்த மூன்று கேள்விக்கு நீங்க எனக்கு பதில் தெரியலைன்னா அந்த கோயில போய் சாமியை கும்பிடாம நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார்.
சொன்னார்.
சொன்ன உடனே அப்படியா, சரி மூன்று கேள்வி என்னென்ன கேள்வி கேள்வி அப்படின்னு சொன்ன, ஏழை என்றால் என்ன, இடையன் என்றால் என்ன, இழிச்ச வயன் என்றால் என்ன அப்படின்னு கேட்டார். யாருக்குமே தெரியுதா?
யாருக்கு?
தெரியல.
அவங்களுக்கு தெரியல.
ஆனா இவர் கேட்டது யாருக்கு? அவங்க சமயத்தை பத்தி தான் கடைசி வரைக்கும் கேட்டிருக்காரு. ஆனா அவங்க சமயத்தை பத்தி அவங்களுக்கே தெரியல. ஏழை என்றால் என்ன அப்படின்னா, காட்டுல 14 வருஷம் வனவாசம் இருந்தாரு ராமன்.
ராமன்
அவர் யார் அம்சம்? மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவோட அம்சம்.
மகாவிஷ்ணு. இறையன் என்றால் என்ன? கோகுலத்திலே ஆணைகளை மேய்த்தார்கள் கிருஷ்ணனாக.
கிருஷ்ணனாக அவதாரம் எடுத்தார்.
அது யாரோட அவதாரம்? மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணுவோட அவதாரம்.
ரெண்டா. மூன்றாவது கேள்வி, இழிச்சவாயன் அப்படின்னா என்ன? ஏன்னா மேலையும் இல்லாத கீழையும் இல்லாத இரவும் இல்லாத பகலும் இல்லாது வீட்டுக்கு வெளியும் இல்லாது வீட்டுக்கு வெளியும் இல்லாது நிலைப்படியில
நரசிம்ம அவதாரம் எடுத்தார். மனிதன் உடம்பும் இல்லாமல் தலை மிருகத்தலையோடு
மனிதனும் இல்லாத மனிதனும் இல்லாது மிருகமும் இல்லாது எந்த ஒரு ஆயுதமும் இல்லாது என்னுடைய குருதியாப்பட்ட ரத்தம் கீழே விழுகாத அளவுக்கு எனக்கு இறப்பு ஏற்படணும் அப்படின்னு வரக்கட்டவன் யாரு?
இரண்யாட்சன்.
இரண்யாட்சன். இரண்யாட்சன். அதனாலதான் இரண்யாட்சன் என்ன பண்ணாரு? தன்னுடைய மடியில் கிடாத்தி மடியில
இரவிலும் இல்லாமல் பகல்லையும் இல்லாமல் எந்த ஆயுதமும் இல்லாமல் நிலப்படியில நகக்கண்ணால இரணியனை கொன்றார்.
நகங்களால கிழித்து அந்த ரத்தம் கீழே விழுகாத அளவுக்கு ரத்தத்தையும் அவரே பிடிச்சி மாட்டிக்கிட்டாரு. அந்த குடலை உருகி மாலையா மாட்டிக்கிட்டாரு.
அதனாலதான் இன்றைக்கு வந்து பெண்கள் தலை விரிச்சு அவங்க உட்காரக்கூடாது, நிலப்படியில உட்காரக்கூடாது, மாதமா இருக்கிறவங்க வந்து உட்காரக்கூடாது.
அதனால உட்காரக்கூடாது அப்படிங்கிறது. அப்ப அந்த மூன்று கேள்விக்கு அந்த வைணவ சமயத்துக்கே தெரியல. உன் சாமியை பத்தியே உனக்கு தெரியலையே, நீ எப்படி என்னைய வந்து போயிட்டு கும்பிடக்கூடாதுன்னு தெரியும் சொல்ல முடியும்? அப்படிங்கிறதுனால மூன்று கேள்விக்கு பதில் தெரியல. நான் போய் சாமியை கும்பிடுவேன், சாமியை கும்பிடுவேன் அப்படின்னு உள்ள போயிட்டு என்ன பண்றாரு? குறுகு, நீங்க சொன்னது போல குறுகு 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 என்னன்னு கொட்டுனார். அந்த குறுகு குறுகுன்னு கொட்ட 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 அது லிங்கமாக மாறியது.
லிங்கமா மாறியது.
அதுதான் குற்றால ஈஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் வந்து.
அருகிலேயே சிவனில்லை, சிவன் இல்லாமல் அரியவில்லை. அரிய சிவன் மட்டும் அறியாதவராய் மண்ணு.
அறியாதவர்கள் மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு இந்த விளக்கம் இல்லையே.
அழகர் எதுக்கு ஆத்துல?
அழகர் ஆத்திர எதிர்னால இறங்கினார்.
சரி, அழகர் எதுக்காக ஆத்துல இறங்குறாரு அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அழகர் ஆத்துல இறங்குறோம்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அழகர் எதுக்காக ஆத்துல இறங்குறாங்கன்னா, மண்டூக முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர், அவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்காக.
முன் பிறப்புல என்னவா இருந்தார்
கேள்வி கேட்டிய பதில் சொல்லிட்டேன். அது என்ன அதுக்குள்ளேயும் மறுபடியும் ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
மண்டூகம் என்றால் என்ன? தவளைன்னு ஒரு தவளை. ஏன்னா ஒரு முனிவராகப்பட்டவர், அவர் பேர் வந்து சுபதஸ் அப்படின்னு ஒரு முனிவர். சுபதஸ் முனிவர் அப்படியே ஆகப்பட்டவர் என்ன பண்றாரு? ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆத்துல வைகை ஆத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கின்ற பொழுது நிர்வாண குளமாக, அதாவது உடம்புல ஒட்டு துணி இல்லாம நிர்வாண குளமாக குளிச்சுட்டு இருக்காரு. அந்த நேரத்துல பாருங்க, துர்வாச முனிவர் ஆகப்பட்டவர் அங்கேதான் அந்த வழியில வர்றாரு. வழியில வருகின்ற பொழுது அவர் மிகப்பெரிய கோபக்கார முனிவர். யோசிக்காம சாபம் கொடுக்கக்கூடிய ஒரே முனிவர் யாருன்னா அவர் தான். ஆனா விஸ்வாமித்திரர் யோசிச்சு சாபம் கொடுப்பாரு. ஆனா இவருக்கு வந்து சாபம் கொடுக்க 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 அவரோட தவ வலிமை வந்து அதிகமாகும். அப்பேற்பட்டார். ஆக ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு முனிவர் நீ வந்து நிர்வாண குளமா குளிச்சுட்டு இருக்கியே அப்படின்னு கோவம் உண்டு என்ன பண்றாரு, எந்த தண்ணியில குளிச்சுட்டு இருக்கியோ அதே தண்ணிக்குள்ள நீ மண்டூகமாக, அதாவது தவளையாக போக கடவுது அப்படின்னு சொன்ன உடனே, ஏன்னா கொடுத்த சாபத்தையும் வரத்தையும் திரும்ப பெற முடியுமா?
தவளையாக மாறணும். மனிதர்களால முடியாது.
திரும்ப பெற முடியாது. சாப விமோச்சனம் தான் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
அப்பதான் விமோச்சனம் கொடுத்தாரு. எப்பேற்பட்ட விமோச்சனம் அப்படின்னா, அதாவது சிவனே அழகாக மாறி வருவார். எது? மகாவிஷ்ணுவாக மாறி வருவார். அவர் பாதம் அந்த தண்ணீரை படுகின்ற பொழுது உன்னுடைய சாப விமோச்சனம் போய் சுபாஷ் முனிவராக திரும்ப வருவாய் அப்படின்னு சாப விமோச்சனம். அதனாலதான் அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு.
ஆத்துல இறங்கும் பொழுது மக்கள்லாம் வந்து பாக்குறோம்னா நம்ம எந்த ஒரு கிரகங்கள் இருந்தாலுமே மாறும்.
அது மட்டும் இல்லாம
அதனால சித்திரை திருவிழா அப்படின்னு அழகர் ஆத்துல இறங்குறாரு.
ஆனா அது சித்திரை திருவிழாவே கிடையாது.
அதுக்கு முன்னாடி என்ன மாதம் நடந்தது?
மாசி மாசம் தான் அந்த திருவிழாவே நடந்தது.
இப்ப எதனால சித்திரை மாசம் வச்சோம்?
ஏன்னா மாசி மாசம்னா அறுவடை காலம் இல்லையா? திருவிழா வைக்கிறான் மண்ணை வந்து திருவிழா வைக்கின்ற பொழுது திருவிழாவுக்கு வந்து நிறைய பேர் வரணும்.
ஆமா, மக்கள்லாம் வரணும்.
என்னடா இவ்வளவு பெரிய செலவு பண்ணி இவ்வளவு ஒரு திருவிழா வைக்கிறோமே, ஒரு கூட்டத்தையும் காணுமே, என்ன காரணம் அப்படி மக்கள்கிட்ட இருக்கிறப்ப தான் மக்கள் சொல்றாங்க, ஐயா இது வந்து அறுவடை காலம். அறுவடை காலம்னா எல்லாம் வயக்காட்டில் தான் கிடப்பாங்க.
மாசில இருந்து தை
மாசில இருந்து தையில இருந்து மாசி வரைக்கும் அவ எப்படி வருவாரு? ஆனா சித்திரையில வந்து இந்த அறுவடை பண்ண நெல்லெல்லாம் வித்து விட்டு கையில காசு இருக்கும், அது வரைக்கும் காசு இருக்கும், வழி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
இது வரையும் காசு இருக்காது. தை பிறந்தாதான் வழியே பிறக்கும்.
ஆக அதை விற்பனை செஞ்ச பிறகுதான் அந்த காசை கொண்டு தான் வருவாரு அப்படின்னு சொன்ன உடனே மண்ணே மாத்திரா திருவிழாவை எப்ப சித்திரை மாசமாக மாத்து அப்படின்னு சொன்ன உடனே சித்திரை திருவிழாவாக கொண்டு வந்தார்.
சித்திரை மாதமா.
அதுதான் காரணம்.
அதனாலதான் வந்து அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு.
ஆமா, நான் வந்த காரணம் இருக்கட்டும், நீங்க எதுக்காக வந்தீங்க?
வந்த காரணத்தை தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
என்ன காவல்?
திணைக்காவல், கருந்திரையும் செந்திரையும்.
என்ன தண்ணி? கருந்தனையா இருக்கு செந்தனையா?
கருந்திரை எங்களுக்கு, செந்திரை செந்தில் முருகனுக்கு.
காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க.
கோவில் இல்லாதவங்க குடியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
எதிரி இல்லாதவங்களே குடியிருக்க கூடாது, பொறாம இருக்கக்கூடாது.
போட்டி இருக்கலாம், ஆனா போடாம இருக்க கூடாது. ஆமா,
எதுக்காக நான் கேட்டேன்னா, கருந்தனையை நீங்க வச்சுக்கிறீங்க, செந்தனையை மட்டும் முருகனுக்கு கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
இந்த செந்திரையாப்படுறது குளிச்சு தரக்கூடிய திணை. இந்த திணையை பற்றி முருகப்பெருமானுக்கு கொடுத்தோம்னா மனம் குளிர்ந்து அங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாரு.
அப்ப
மனம் குளிரும்.
சரி முந்திக்கிட்டீங்க.
ஆமா, அப்புறம் முருகன் சூட்டு தரிக்க போனியா அப்படின்னு நீங்க கேட்டக்கூடாது. முருகன் வந்து எப்படி தோற்றுவிக்கப்பட்டார்?
முருகன் அதாவது சிவனோட நெற்றிக்கண்ணில் வந்து 6 தீப்பொறியாக வந்து சரவண பொய்யில இருக்கக்கூடிய 6 தாமரை மலர் மேலதான் விழுந்தார்.
நல்ல வேளை தண்ணீர்ல விழுகாம தாமரையில விழுந்துன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அதான் நான் ஏத்துக்கிறேன்.
நான் சுதாரித்தமா இருப்பேன்.
தாமரையில விழுந்த, தண்ணீர்ல விழுகல, 6 தாமரையில விழுந்தது.
ஏன்னா தாமரை இதழிலையும் சரி தாமரை இலையிலையும் சரி ஒரு சொட்டு தண்ணி கூட தங்காது, தங்காது. அதனாலதான் அந்த 6 தீப்பொறி தீப்பொறியாகவே இருந்தது. 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டு பாலூட்டி சீராட்டி வளர்க்கப்பட்டதுனால அதுலயும் ஒரு சிறிய விஷயம் இருக்கு.
கார்த்திகை
என்ன விஷயம்னா, அதுல என்ன விஷயம், 6 முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்கு? முருகனுக்கு.
முருகப்பெருமானுக்கு.
முருகப்பெருமானுக்கு 6 முகம் அப்படின்னு ஒரு பேர். ஏன்னா 6 முகம், 6 முகம்னா 12 கைகள். எத்தனை கண்ணு?
இரண்டு கண்ணு
ஒரு முகத்துக்கு 2 கண்ணு, அப்ப 6 முகத்துக்கு 12 கண்ணு தானே வரணும். ஆனா 18 கண்ணு அவருக்கு இருக்கு. என்ன காரணம்னா அப்பாவுக்கு 3 கண்ணு, ஏன்னா சிவபெருமானுக்கு 3 கண்ணு இல்லையா?
ம்
அப்ப 6 3 18, 18 கண்ணு. கால் மட்டும் 2. என்ன காரணம் அப்படின்னா, யார் வந்து கும்பிட்டாலும் அவங்க அம்மாவே வந்து அரவணைச்சாலும் எந்த காலை வச்சு கும்பிடுறது?
ம் எதை வச்சு கும்பிடணும்?
அதனாலதான் கால் மட்டும் 2, 6 முகம், 12 கைகள், 18 கண்கள், 2 கால்,
உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், ஆயுத எழுத்துக்கள் மொத்தம் 247.
எல்லாம் 7, ஐந்து 1.
அதான் தமிழ் கடவுள் அப்படின்னு முருகப்பெருமானை நம்ம சொல்றோம்.
அப்பேற்பட்டால் இப்ப எதுக்கா வந்திருக்கேன் தெரியுமா?
எதுக்கா வந்திருக்கீங்க?
நான் தான் உனக்கு புருஷன்,
யார் சொன்னா அப்படி?
நான் தான் சொல்றேன்.
உங்களுக்கு தான் மூணுமே கிடையாதுல்ல. பேசாம இருங்க சாமி, நல்ல மனுஷன் புள்ள உறங்குது பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மண்ணாசை பொன்னாசை, மண்ணாசை கிடையாது, பெண்ணாசையும் கிடையாது, பொருளாசையும் கிடையாது.
நான் பிறக்க கிடையாது. மண்ணாசை இல்லை, பெண்ணாசை இல்லை, பொருளாசை இல்லை.
இப்ப நான் வந்து காவல் கேட்கணும், இது வந்து எங்களுக்கு சொந்தமாக்க முடியும். ஆனா உங்களால நிக்க முடியுமா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா. ஏன்னா என் சிரசாகப்பட்டது, அதாவது தலை வந்து 1108 சுக்குநூறாக போயிடுச்சுதான்.
நீங்க ஒரு இடத்துல நின்னா என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு ஒரு கலகம் மடச்சு பண்ணணும். அப்படி பண்ணலன்னா
அது கலகம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய பாட்டனாரோட மகாவிஷ்ணுவோட கட்டளை. தலை வலிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்க அண்ணன் தட்ச பிரஜாபதி கொடுத்த சாபம்.
இப்ப கோவில் கட்டுறோம், கும்பாபிஷேகம் பத்தி நீங்க பேசுவீங்க.
சரி,
கும்பாபிஷேகம் என்றால் 48 நாள்,
48 நாள் மன்றம்.
48 நாள் ஒரு மண்டலம். ஏன் 48 என்ன கணக்கு? அதே நேரத்துல 20 வச்சிருக்கலாம், அதே நேரத்துல 30 வச்சிருக்கலாம். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க, 48 நாள் விரதம். அதே நேரத்துல வந்து ஒரு மருந்து சாப்பிடுறாங்க அப்படின்னா 48 நாள் மண்டலம் அப்படின்னு சொல்றோம்.
48 நாள் மன்றம்.
இந்த 48 ஒரு மண்டலம் நம்ம சொல்றோமே, என்ன காரணம்?
ஆனா கும்பாபிஷேகம் அப்படின்னா அது வந்து சமஸ்கிருதம், வடமொழி, குடமுழுக்கு விழா, அதுதான் தமிழ்.
கும்பாபிஷேகம்.
தமிழ்ல வந்து அதுக்கு பேர் வந்து குடமுழுக்கு விழா. நீங்க கேட்டதை போல 48 அப்படின்னா என்ன காரணம்னா, நட்சத்திரங்கள் எத்தனை? 27, 27 நட்சத்திரம். கிரகங்கள் எத்தனை? 9, ராசிகள் 12.
12
இந்த மூணையும் கூட்டுங்க, வந்துருச்சா?
48 வந்து ஒரு மனிதன் பிறந்தால் கிரகங்களும் இருக்கணும், ராசிகளும் இருக்கணும், நட்சத்திரமும் இருந்தாலும் ஒரு மனிதனோட கணக்கை கணிச்சு பார்க்க முடியும்.
அதான் ஒரு மண்டலம். அது மட்டும் இல்லைமா,
அதனாலதான் 48 நாள் ஒரு மண்டலம்.
அது மட்டும் இல்ல, 108 மந்திரம் சொல்றோம்ல,
108க்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குல்ல?
எனக்கு ஞாபகம் இருக்கு. ஏன்னா என்னுடைய பிள்ளையாகப்பட்டது வந்து 60 பேர், 60 பிள்ளைங்க. அந்த 48ஓட ஒரு 60 கூட்டுங்க, 108 வந்துருச்சா?
108 வரும்.
108 வந்துருச்சு. அதுதான் காரணம். ஏன்னா ஒரு மனுஷன் பிறந்தோம்னா இந்த 60 வருஷத்துல ஏதாவது ஒரு வருஷத்துல தான் பிறக்க முடியும்.
ஆமா,
அந்த ராசியில ஏதாவது ஒரு ராசி தான் இருக்க முடியும். அந்த நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் தான் இருக்க முடியும். கிரகங்கள் மட்டும் அப்பப்போ மாறுபடும். கிரகங்கள் மட்டும் அப்பப்போ மாறுபடும்.
மாறு.
அதுதான் 108, இது 48, இதான் ஒரு மண்டலம்.
இப்ப மாப்பிள்ளைய பார்த்து வந்து சொன்னீங்கல்ல, மாப்பிள்ளை நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை எனக்கு பொருத்தமா இருப்பாரா?
பொருத்தமா இருக்கும்.
கடைசி வரை வச்சு காப்பாத்துவாரா?
நீங்க கவலையே தேவையில்லை.
உங்களை நம்பலாம்ல?
என்னை நம்பினா கைவிட மாட்டான். அப்படி யார் சொன்னது? யாருக்கு சொன்னது? மகாவிஷ்ணு சொன்னது.
ஆமா,
மகாவிஷ்ணுவோட மர அம்சம் யாரு?
நான் கண்ணப்ப நாயனார்னா தெரியுமா?
நீங்க கண்ணப்ப நாயனார், திண்ணப்பன் என்று சொல்லக்கூடியவர் கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்காக
நீங்க ஒரு ஆளு, நீங்க ஒரு ஆளு திண்ணப்பன் சொன்னது எல்லாம் திண்ணப்ப நாயனார் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஒரு ஆள் தான் திண்ணப்பன் என்று சொல்லக்கூடிய கண்ணப்ப நாயனார்.
திண்ணப்பன் என்று சொல்லக்கூடியவர் தான் இருந்தார். அப்ப சிவபெருமானுக்கு கண்ணை கொடுத்ததுனால் கண்ணப்ப நாயனார் அப்படின்னு அவர்.
பொத்த பின்னாட்டிலே நாகன் தத்தை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். பொத்த பின்னாட்டிலே நாகன் தத்தை அவருக்கு பிறந்தவர் தான் யாரு?
மனைவி.
திண்ணப்பன்.
ஆமா,
ஆக திண்ணப்பன் அவர்கள் என்னன்னா சிவனுக்கே கண்ணை கொடுத்தார்.
அது எப்படி கண்ணை கொடுத்தாரு?
எப்படி கண்ணை கொடுத்தார்னா, தன்னுடைய காலில் அணிந்திருக்கக்கூடிய பாதரட்சை என்று சொல்லக்கூடிய செருப்பை எடுத்து ஒரு கண்ணை கொடுத்தாரு. மறுகண்ணு வைக்கிறதுக்கு இடம் தெரியாதே அப்படிங்கிறதுக்காக அடையாளம் வைக்கிறதுக்காக, அடையாளம் வைப்பதற்காக அந்த செருப்பு காலோட அடையாளம் பண்ணார். அதனாலதான் சிவனுக்கே கண்ணை கொடுத்த நாள் 27 நாள். 27 நாள்ல மரியாதை கொடுத்தாங்க. 27 நாள்ல 63 நாயன்மார்கள் நாயன்மார் அப்படிங்கிற ஒரு பதவி அடைந்தவர். ஆகவாமா
63 நாயன்மார்களே 4 பேர் போன பாதையில போகணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப யார் யாரு?
அப்ப சுந்தர சம்பந்தர் மாணிக்கவாசகர்.
ஏன் அவங்க 4 பேரை மட்டும் நம்ம சொல்றோம்?
ஏன்னா அவங்க தான் என்ன பண்ணாங்க, முறைப்படி திருவாசகம் அதெல்லாம் பாடினவங்க.
திருவாசகம்
வேணாம் ஊழங்களி. சரி, சுருக்கமா சொல்றேன். சரி, சுருக்கமா சொல்றேன்.
மாப்பிள்ளை சொல்லுங்க.
முருகப்பெருமான வார்த்தை பார்த்து வந்திருக்க பிடிக்குதா?
போய் போய் ரெண்டாம் தர கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்களேன். நீங்க அங்க இருந்து வந்திருக்கீங்க, சாமி எனக்கு புடிச்ச வேணும் கேட்டனா. இப்ப பூலோகத்துல வந்து ஒரு திருமண பத்திரிக்கை அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுக்கு போவாங்க, சொந்த வீட்டுக்கு, குடும்பத்தோட வந்துருங்க திருமணத்துக்கு அப்படிம்பாங்க.
சரி,
அப்ப ஒரு பூலோகத்துல எல்லா பேரும் ஒரு அடுத்த வீட்டுக்கு போனாங்கன்னா யாருங்க அந்த வீட்டுல அப்படின்னு கேட்டுதான் அனுமதி கேட்டுதான் போவாங்க. உங்களோட வழக்கம் என்ன?
அது அதுக்குதான் அந்த பொற்கை பாண்டியன் சொன்ன ஒரு கதை. அந்த பொற்கை பாண்டியன் என்னன்னா, வீட்டுல யார் இருக்கா அப்படின்னு கேட்காம தட்டிவிட்டேன்.
தட்டினதுனால
அதனாலதான் கைய தானே வெட்டிக்கிட்டேன்
மக்களை காப்பதுக்காக தட்டினாரு. அப்ப மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன சொன்னா, எந்த கையினால தட்டினானோ அந்த கையை வெட்டுங்க.
அப்படின்னு மக்கள் சொல்ல,
அப்புறம் நாட்டை ஆளக்கூடிய மன்னன் கை இல்லாம இருக்கலாமா?
அவரே தன் கையை தானே வெட்டிக்கிட்டாரு. வெட்டினோட ஆகா இப்ப இருக்கிற உண்மையான ஒரு மன்னனுக்கு வந்து கை இல்லாம இருக்க முடியுமா அப்படிங்கிறதுனால மக்கள் எல்லாம் சேர்ந்து பொண்ணு அப்படின்னா என்ன நகை, அதான் தங்கம்.
பொண்ணால தங்கத்துல
தங்கத்துல வந்து ஒரு கை செஞ்சு கொடுத்ததுனாலதான் பொற்கை பாண்டியன் ஒரு பேர் வந்தது.
அந்த கையை ஒட்டிக்கிடுச்சு.
முருகப்பெருமான பிடிக்கதா பிடிக்கல சொல்ல வேண்டியமா?
மாப்பிள்ளை பிடிக்கல.
சொல்லுமே வார்த்தை கேளமோ.
அலுப்பகலும் இந்த அவதகை நீ விடுத்து அவனிலோ போல இருப்பதை மடுத்து சொல்லும் என்பதை கேளமோ.
இந்த வேலை பார்க்கறதுக்கு எங்கேயாச்சும் போய் கலகம் பண்ணலாம்.
போய்
சாமி கூட்டி
சாமி குட்டி, சாமி குட்டி, குட்டி குட்டி குட்டி
கூட்டி கொடு பிறந்த கோத்திரத்தை வராயோ.
குட்டி கூட பிறந்த கோத்திரத்தில்
கூட்டிடு சாமி, கூட்டிடு சாமி, கூட்டி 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 கொடுப்பதென்ன கோத்திரத்தை மலை பக்கமா ஒளி வரும் கரையில் கைவ.
தூட்டி கொடுப்பது
திருமலை.
கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்திலும் இல்லை.
உடம்புக்கும் சத்தத்துக்கும் சம்மந்தமே இல்லாம சாமி.
நீ என்ன சொல்லிய பாடியோ அதே சொல்லிய நான் பாடுவேன். எத்தனை மணிக்கு நான் கட்டத்தை காட்சி குடத்தை கோலம் எடுக்கிறாய். இன்று சூரிய அஸ்தமனத்திற்கு உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைப்பேன்.
போங்க மருமையான, போங்க மருமையான, மாமியார கூட்டம் வந்து வந்திருக்காரு.
அப்படி செய்யாவிட்டால் நான் நானும் இல்லை, நான் அணிந்திருப்பது ஒரு முடிச்சும் இல்லை.
இல்லடா இல்லடா, பைத்தியம், பைத்தியம், பைத்தியம்.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம். இந்த வைத்தியத்துக்கு வைத்தியம் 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 நான் தான் முடியும்.
ஓடு.